தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Simmam Rasi Palan மார்ச் 1, 2025. இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும், ஏனெனில் அவை எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் அனுசரித்துச் செல்லும் குணம் அவசியம். ஒற்றுமை மற்றும் சமரச உணர்வு முக்கியமானது. தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்க வேண்டும், ஏனெனில் அவை எதிர்பாராத விதமாக பாதிக்கலாம். விலை உயர்ந்த பொருட்களை கொள்வனவு செய்யும் போது கூடுதல் கவனம் தேவை. நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும், இது உங்கள் உடல் மற்றும் மனநலத்திற்கு பாதிப்பாக இருக்கலாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது, ஏனெனில் சுகாதாரம் முக்கியம். எதிர்பாராத சிலரின் சந்திப்பு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தலாம். விவேகம் முக்கியமான நாளாக அமையும். 1. பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். இன்று கட்டாயமில்லாத விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் சொன்ன வார்த்தைகள் பின்னர் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும், எனவே கவனமாக பேசவும். பயனற்ற விமர்சனங்களில் ஈடுபட வேண்டாம். சிறிய கருத்து வேறுபாடுகளால் உறவுகளில் விரிசல் ஏற்படக்கூடும். வேலை, குடும்பம், வியாபாரம் போன்றவர்களில் அழுத்தமான பேச்சு முறை நல்லதை ஏற்படுத்தும். 2. குடும்பத்தில் அனுசரித்துச் செல்லவும். உங்கள் குடும்ப உறவுகளை வலுப்படுத்த நல்ல நாள். கணவன் மனைவிக்கிடையே சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையுடன் நடந்து கொள்வது நல்லது. பெற்றோர், சகோதரர்கள், குழந்தைகளுடன் பொழுதை கழிக்கவும், அவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளவும். மனம் விட்டு பேசி ஒற்றுமையை அதிகரிக்க வேண்டும். 3. தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை அதிகமாக பகிர வேண்டாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கூட உங்கள் திட்டங்களை முழுவதுமாக சொல்லாமல் இருக்கவும். முக்கியமான முடிவுகளை தனியாக எடுத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற ஆலோசனைகள் பாதிக்கக்கூடும். சிலரின் கேள்விகள் உங்களை மனதளவில் சங்கடப்படுத்தலாம், ஆனால் திறமையாக சமாளிக்கவும். 4. விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். இன்று பெரிய பொருளாதார செலவுகளை தவிர்க்கவும். மொபைல், லேப்டாப், ஆபரணங்கள் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் போது உறுதியாக இருங்கள். உங்கள் பணம் அத்தியாவசியமான செலவுகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். புதிய பொருட்கள் வாங்கும்போது முறைசார்ந்த உத்தரவாதங்களை சரிபார்க்கவும். 5. நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்துக் கொள்ளவும். உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக இரவு நேரத்தில் அதிக நேரம் விழித்திருக்க வேண்டாம். தூக்கமின்மை உங்கள் உளச்சாந்தியை பாதிக்கக்கூடும், எனவே தகவல் தொழில்நுட்ப சாதனங்களை குறைந்த அளவில் பயன்படுத்தவும். வேலை காரணமாக இரவு முழுவதும் விழித்திருக்க வேண்டுமானால் நேர்முறை தூக்க முறையை கடைபிடிக்கவும்.
6. வெளி உணவுகளை தவிர்க்கவும். உணவில் கவனம் செலுத்தவும். இன்று வெளியில் உணவருந்துவதை தவிர்ப்பது சிறந்தது. சுகாதாரமான உணவுகளை முதன்மையாக எடுத்துக் கொள்ளுங்கள். தண்ணீர் மற்றும் பழச்சாறு போன்ற சத்து நிறைந்த உணவுகளை அதிகம் உட்கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் உணவுகளை மட்டும் தேர்வு செய்யுங்கள். 7. எதிர்பாராத சிலரின் சந்திப்புகளால் மாற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக காணாத நண்பர்கள், உறவினர்கள் திடீரென்று சந்திக்கலாம். புதிய மனிதர்களை சந்திக்க நேரிடலாம். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் சிறிய ஆனால் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் அறிமுகமாகலாம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். சில சந்திப்புகள் உங்கள் எதிர்காலத்துக்கு முக்கியமான பாதையை அமைக்கலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மகம், குடும்பத்தில் அனுசரித்துச் செல்லவும். பூரம், பொருளாதார நடவடிக்கைகளில் கவனம் தேவை. உத்திரம், எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும்.